சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு. போஸ்ட் ஆஃபீஸில் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான அவசர அறிவிப்பு வெளியாகிருக்கு. யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தெளிவாக புரியும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்துட்டு கொஞ்சம் உஷாராகுவாங்க இதை பார்த்துட்டு. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியான்னு சொல்லக்கூடிய நாட்டில் பார்த்தீங்கன்னா வங்கிகள் பேங்க்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த நிலையில் பேங்க்கை விட போஸ்ட் ஆஃபீஸை கம்பேர் பண்ணும்போது போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்து ரொம்பவே வந்து பாதுகாப்பான இடம்னே சொல்லலாம். சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதில் அமௌண்ட் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, பேங்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பணம் வந்து போடுறது எப்போனாலும் பேங்க் திவால் ஆகலாம், பணம் கிடைக்காம போகலாம். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸுங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு அமௌண்ட் போட்டு வச்சாலும் அது சேவிங்ஸாக உங்களுக்கு மறுபடியும் வந்துடும். இந்த நிலையில் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஸ்கேம்ன்றது ரொம்ப அதிகமாகவே நடந்துட்டு வருது. அது ஆதார் கார்டாக இருக்கட்டும், பேங்க் சைடாக இருக்கட்டும். ஸோ நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, அதே போல் அஞ்சல் துறையில இருந்தும், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தும் உங்களுக்கு ஒரு கால் வந்து வருதுன்றாங்க. அதாவது இந்தியா போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து ஒரு பார்சல் வருது அப்படின்ற மாதிரி பொதுமக்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்படுதுன்னு சொல்கிறாங்க, எஸ்எம்எஸ். அதில் உங்களோட முகவரி வந்து சரியில்லாததுனால நீங்கள் மறுபடியும் வந்து அந்த முகவரி அட்ரஸை வந்து ஃபில் பண்ணுங்க அப்படின்னு ஒரு லிங்க் கொடுக்கறதாகவும், இல்லைனா உங்களுக்கு அந்த பார்சல் கிடைக்காது அப்படின்ற மாதிரியும், அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது அந்த பார்சல் வந்து உங்களுக்கு வரணும்னா ஒரு 20 ரூபா, 80 ரூபா, இல்லைனா 100 ரூபா அப்படின்ற மாதிரியும் நீங்கள் பே பண்ணணுன்ற மாதிரியும் கேட்குதான். நாமளும் வந்து சின்ன தொகை தானே அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு சில பேர்லாம் வந்து அந்த அமௌண்ட்டுங்கிறத பே பண்ணிடுவோம். அப்படி பே பண்ணும்போது தான் இருக்குது நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட திருடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் அனைவருமே உஷாராக இருங்க. நாங்கள் எப்போவுமே வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு விவரங்கள் இந்த மாதிரியான எஸ்எம்எஸ் வந்து நாங்கள் எப்போவுமே அனுப்ப மாட்டோம். நீங்கள் அந்த மாதிரியான எஸ்எம்எஸ் வந்து வருது அப்படின்னா உங்களுக்கு கிட்ட இருக்க வாடிக்கையாளர் சேவை மையத்தை போயிட்டு அணுகி இதை சொல்லுங்கள். மக்கள் எல்லாரும் உஷாராக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம், இந்த காலகட்டத்தில் ஸ்கேம்ன்றது நிறையவே நடக்குது. எனக்குமே வந்து கால் வந்துருக்கு, உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ பணம் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ யாருமே குறைஞ்ச அமௌண்ட்டில் வருது அப்படின்றதுனால உடனே வந்து ஓகே சொல்லிடாதீங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் கேட்குற எல்லாமே ஸ்கேம் தான் நான் சொல்லுவேன். அது நீங்கள் வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எது எடுத்துக்கிட்டாலுமே வந்து பணம்ன்றது பே பண்ணாதீங்க. ரொம்ப உஷாராக இருங்க இந்த காலகட்டத்தில். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.